ஊத்தங்கரையில் காங்கிரஸ் கட்சிக்கு தகுதியான கிழக்கு மாவட்ட தலைவர் தேர்வு செய்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் மாவட்ட மக்கள் விரும்பும் தலைவரை விரைவில் இளம் தலைவர் ராகுல் காந்தி அறிவிப்பதாக கமிட்டி பொறுப்பாளர் ரிஸ்வான் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் கிழக்கு மாவட்டத்திற்கு தகுதியான மாவட்ட தலைவர் தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் ஊத்தங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இக்கூட்டம் கர்நாடக மாநிலம் சிவாஜி நகர் சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் தலைமையில் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் வசந்தராஜ், தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் சரவணகுமார், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அடங்கிய குழுவினர்கள் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்திட திறமையான மாவட்ட தலைவரை தேர்வு செய்வதற்கான நேர்காணல் நடைபெற்றது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து தகுதியான மாவட்ட தலைவர்கள் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தேர்வு கமிட்டியின் தலைவர் ரிஸ்வான் நாயுடு, முழுவதும் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்திடும் நோக்கில் மாவட்ட வாரியாக தகுதியான மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்வதற்காக மாவட்டங்கள் தோறும் காங்கிரஸ் கட்சியினர்களை ஒன்றிணைத்து மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்வதற்காக ஆலோசனைகள் பெறப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் தேர்வு செய்யப்படும் நபர்கள் குறித்து மாநில காங்கிரஸ் கட்சியின் மூலம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவரிடம் கொண்டு செல்லப்பட்டு இளம் தலைவர் ராகுல் காந்தியின் மூலமாக மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். குறிப்பாக இந்த தேர்வில் முதல் முறையாக யாருடைய தலையீடுகள் இன்றி முதல் முறையாக மிகவும் நேர்மையான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களை ராகுல் காந்தியால் அறிவிக்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரகு, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவரும் பொதுக்குழு உறுப்பினருமான எல். சுப்பிரமணியன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பி. சி. சேகர், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கிற துரைசாமி, மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் SC ST பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் மாவட்ட தலைவர் ராம் நாராயணமூர்த்தி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் குமரேசன், வட்டார தலைவர் கல்லாவி ரவி உள்ளிட்ட ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.